அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமே வருது, வாழ்க்கையில் ஒரு நிம்மதி சந்தோஷம்னு எதையுமே நாங்கள் அனுபவிச்சதே இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப அதில் பாதாளத்தில் விழுந்துட்டோம், எங்களை தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில் சிக்கியிருந்தாலும் கஷ்டத்தில் சிக்கியிருந்தாலும் அது எல்லாத்துலேருந்தும் நீங்கள் மீண்டு வருவீங்க. புத்தம் பொது பொலிவுடன் உங்களுடைய வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி வழிபாடு தான். ஆஷாட நவராத்திரின்னு நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சாரதா நவராத்திரின்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜையெல்லாம் வருது இல்லையா, அதுதான் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லலாம். தன்னுடைய பக்தர்கள் உண்மையான பக்தியோட கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வந்துட்டு நம்ம சொல்லலாங்க. இவங்களுக்கு உரிய இந்த நவராத்திரியானது இந்த முறை நமக்கு எந்த தேதியில் வருது, எப்போ நிறைவடையுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த நவராத்திரியின் முதல் நாள் வந்து தொடங்குதுங்க. இது எப்போ நிறைவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது நிறைவடையுது. இந்த ஒன்பது நாட்களும் கலசம் வச்சு வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறவங்க நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஆஷாட நவராத்திரி எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், கலசம் எந்த மாதிரி அமைச்சா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்பது குறித்து தனித்தனி பதிவுகளாக போட்டிருப்பேன். மேலும் அதில் ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்ல வேண்டிய மந்திரம்னு குறித்து தனித்தனி மந்திரங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருப்பேன். தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். நான் உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி அந்த பிளேலிஸ்ட்டை வந்து பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த கலசம் வைப்பதற்கு வசதிப்படுதோ அந்த மாதிரி ஒரு கலச முறையை நீங்கள் தேர்வு செஞ்சு வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அவசியம் கலசம் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து நம்மளுடைய விருப்பம்தான், வைக்கிறதும் வைக்காததும் உங்களுடைய வசதியை பொறுத்து தான். ஆனால் படம் சிலை வச்சு நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். படம் சிலை இல்லை அப்படிங்கிறவங்க புதுசாக ஒரு மண்ணகலோ அல்லது நீங்கள் பஞ்சமி வழிபாடு செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த விளக்கையே நான் சொல்கிற முறையில் ஏற்றி வந்தீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த ஒன்பது நாட்களும் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், இதில் ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகங்கள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் தீர்த்து வைக்கும் வகையில் தான் இந்த பதிவானது இருக்க போகுது. இப்போ நம்ம எப்போதுமே இந்த ஒன்பது நாட்கள் வந்து வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது முதல் நாளே வீடு, பூஜை அறை, பூஜை பொருட்கள் எல்லாம் சுத்தம் பண்ணிக்குவோம். அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையிலேருந்து நேரமாக குளிச்சுட்டு வாராகி அம்மன் படம் வச்சுருந்தீங்கன்னா அந்த படத்தை தூய்மைப்படுத்தி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்த செம்பருத்தி பூவோ செவர்லி பூவோ வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அடுத்து இயன்ற நிவேதனம், ஏதாவது பால் வைக்கலாம் அல்லது பானகம் வைக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் வைக்கலாம். இதெல்லாம் முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் காலையிலேயே பண்ணுங்கள். காலையில் செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மாலை வேலையிலையும் செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. இப்போ சிலை வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக முதல் நாள் அன்னைக்கு குறைந்தது ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செய்யறது முக்கியம். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விளக்கு வச்சிருக்கிறவங்க முதல் நாள் விளக்கு நீங்கள் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு அதை நெய் தீபமாவோ இல்லை நல்லெண்ணெய் தீபமாவோ ஏற்றிக்கலாம். தினம் நிவேதனம் வைக்கணுமானா தினம் வைக்கிறதுனா ஒரு சின்ன சின்னதாக ஏதாவது வைங்க. ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் வைங்க, இது உலர் திராட்சை வைங்க, பேரிச்சம்பழம் வைங்க, பொட்டுக்கடலை வைங்க, நிலக்கடலை வைங்க, கிழங்கு வகைகளில் உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் தினம் வந்து வைக்கலாம். ரொம்ப விசேஷமாக வழிபாடு செய்யக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் அஷ்டமி திதியும் தான். இப்போ நீங்கள் ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்ய முடியலனா கூட அந்த ரெண்டு நாட்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே ஒன்பது நாட்கள் வழிபாடு செஞ்சதுக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதெல்லாம் எப்போ வருது அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இது போல் வழிபாடுனாவே தொடர்ச்சியாக நீங்கள் கேட்குற சந்தேகங்களுக்கு பதில் கொடுத்துட்றேன். தினம் தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்பீங்க. அந்த மாதிரி குளிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்தது செருப்பு போட்டுட்டு நடக்கலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக நடக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்தது வீட்டில் வந்து அசைவம் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் கலசம் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் கட்டாயம் வந்து நீங்கள் செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லி புரிய வைங்க. ஒரு ஒன்பது நாட்கள் வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்போ படம் வச்சு வழிபாடு செஞ்சால் நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. அதாவது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். அதையும் மீறி அவங்க வந்து அடம் பிடிச்சாங்க அப்படிங்கும்போது நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் நாம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதன் பிறகு நீங்கள் வீடை வந்து தொடச்சி விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்தது தரையில் தான் படுக்கணுமா பெட்டில் படுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா பெட்டில் படுக்கலாம், அதில் தவறு கிடையாது. இல்லை பாயிலேயே படுத்துக்கிட்டாலும் எங்களுக்கு பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னா அது மாதிரியே வந்து நீங்கள் படுத்துக்கோங்க. அடுத்த சந்தேகம் என்னென்னா ஒரு நல்லது கெட்டதுக்கு போகலாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. இப்போ நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கெட்ட விஷயங்களுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைன்னா போய் தான் ஆகணும். எப்போதுமே அது போல் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எப்பவும் வீடு தொடச்சி விடுவோம், தலை குளிச்சுக்குவோம், அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிறோம். அது உங்களுக்கே வந்து தெரியும். வாராகி அம்மனுடைய அருளால் அது மாதிரி எந்த ஒரு இடையூறுகளும் உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நான் இருந்தாலும் மற்றவங்க கேள்வி கேட்பாங்கங்கிறதுக்காக நான் வந்து சொல்கிறேன், தவறாக வந்து எடுத்துக்காதீங்க. அடுத்தது விரத முறை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் நேரமாக எப்பவும் போல் குளிச்சுக்குவீங்களா? அப்போ வந்து நீங்கள் ஏதாவது பால் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம், பழம் வந்து எடுத்துக்கலாம். மதியம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சாயந்தரம் நேரம் நம்ம சாமி கும்பிட்டுட்டு எப்பவும் போல் வந்துட்டு உணவு எடுத்துக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. எங்களால் உணவு எடுத்துக்காமல் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கிட்டும் வந்து வழிபாடு செய்யலாம், அதில் எந்த தவறு கிடையாது. நம்மளுடைய உடல்நிலையை பொறுத்து தான் எந்த வழிபாடும், சரிங்களா? அதனால் நீங்கள் உங்கள் உடம்பை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. விரதம் இருக்கிற மாதிரி இருந்தால் அப்படி வெறும் வயிற்றோடெல்லாம் இருக்க தேவையில்லை. பழங்கள் நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம், தண்ணீர் வந்து நிறையா குடிக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஒன்பது நாட்கள் விரதம் இருக்க முடியலைன்னா கூட அந்த பஞ்சமி திதி அன்னைக்கும் அஷ்டமி திதி அன்னைக்கும் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரும், கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா அப்படின்ட்டு. அது வந்து கூடாது. ஒன்பது நாட்களும் நம்ம கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அடுத்து இந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் வந்து காலையில் தான் பூஜை செய்வீங்க அப்படிங்கும்போது ஒன்பது நாட்களும் தொடர்ந்து காலையிலேயே பூஜை பண்ணுங்கள். மாலை வேளை தான் வழிபாடு செய்கிறீங்கன்னா தொடர்ந்து மாலை நேரத்துலேயே நீங்கள் ஒன்பது நாட்களும் வந்து வழிபாடு செய்யுங்க. வாராகி அம்மன் மாலை நேர தேவதைங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு மாலை ஆறு மணிக்கு மேலேயே நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை ஆஃபீஸ் போகிறவங்க லேட்டாக தான் வருவீங்க அப்படிங்கும்போது இரவு ஒன்பது மணிக்குள்ளே பத்து மணிக்குள்ளனா தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கும் மேலே அப்படின்னா கஷ்டம். நீங்கள் அப்போ காலையிலேயே கூட ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வாராகி அம்மன் சிலைக்கு வந்து தினம் அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தினம் பண்ண தேவையில்லை, முதல் நாள் பண்ணிக்கோங்க. படத்தையும் அதே போல் தூய்மைப்படுத்திக்கோங்க. அடுத்து பஞ்சமி அஷ்டமியெல்லாம் வரும் இல்லையா, அப்போ இதே போல் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அடுத்து நிறைவு நாள் வருது இல்லையா, ஜூலை நான்காம் தேதி, அந்த அன்னைக்கு இதே போல் ஒரு அபிஷேகம் வந்து பண்ணிக்கோங்க. படத்தை தொடச்சி தூய்மை பண்ணிக்கோங்க. தினம் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கான தகவல்கள். இதை நிறைய பேர் சந்தேகமாக கேட்டதுனால நான் இதுதான் கேட்பீங்கன்னு சொல்லிட்டேன். இவை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். சரி, இப்போது இந்த ஒன்பது நாட்களும் ஏற்ற வேண்டிய தீபம்னு போட்டிருக்கேன் இல்லையா தம்ப்நெயில், அது வந்து என்னன்னு பார்த்தலாம். அது ஒன்றும் இல்லைங்க, நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய செம்பருத்தி இலை தீபம் தான். இப்போ நீங்கள் ஒரு தட்டு எடுத்துட்டு அதில் அஞ்சு செம்பருத்தி இலை எடுத்துகிட்டு அதை கழுவிட்டு அதனுடைய நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு வட்ட வடிவில் அடுக்கி வச்சு நடுவில் ஒரே ஒரு வாராகியம்மன் க்குன்னு நீங்கள் ஏற்றி வைக்கிற தீபத்தை நீங்கள் அதில் நடுவில் வச்சு ஏற்றுவது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களுக்கு அஞ்சு செம்பருத்தி இலை கிடைக்காது அப்படிங்கும்போது ஒரு செம்பருத்தி இலையவாவது நீங்கள் தினந்தோறும் விளக்கு கடியில் மாற்றி மாற்றி வச்சு ஏற்றணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு இலை தான். இன்றைக்கி யூஸ் பண்ணிட்டீங்கும் போது அடுத்த நாள் அதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு புது இலை தான் வந்துட்டு பயன்படுத்தணும். அதனால் உங்களுக்கு தினமுமே செம்பருத்தி இலை கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. அடுத்து மறக்காமல் வாராகி அம்மனுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒன்பது நாட்களும் ஒரு செம்பருத்தி பூவாவது சிவப்பு நிறத்தில் கிடச்சிச்சின்னா அதை வந்துட்டு நீங்கள் வைங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும், கஷ்டங்கள் யாவும் தவிடு பொடியாகும், கோடீஸ்வர யோகங்கிறது நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். செம்பருத்தி இலைக்கே வந்து அந்த பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இருந்தாலும் நம்ம செம்பருத்தி பூவையும் சேர்த்து நம்ம வச்சு வழிபாடு செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செம்பருத்தி இலை தீபம் வந்து ஏற்றுங்க. அதே போல் செம்பருத்தி பூ ஒன்று விளக்குக்கு பக்கத்துலேயும் வைங்க, வாராகி அம்மன் படத்துக்கும் வந்து வைங்க. விளக்கு மட்டும் வச்சு வழிபாடு செய்கிறவங்க அங்கே மட்டும் நீங்கள் ஒன்று வச்சிங்க அப்படின்னா போதும். அடுத்து இந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் முடிஞ்சது ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ வாராகி அம்மனுடைய இந்த காயத்ரி மந்திரம் வந்து சொல்லுங்கள். நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இது சொல்கிறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை வந்து சொல்லுங்கள். இவை தவிர யூடியூப்பில் நூற்றி எட்டு போற்றி போட்டிங்கன்னா அது வரும். நீங்கள் அதை கூட போட்டு விட்டுட்டு நீங்கள் பூஜை வந்துட்டு செய்யலாம். இந்த ஒன்பது நாட்களில் அந்த முக்கியமாக நான் சொன்ன அந்த முதல் நாள், நிறைவு நாள், பஞ்சமி, அஷ்டமி, இந்த நாட்களில் நீங்கள் மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ அர்ச்சனை செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இன்னும் ஆஷாட நவராத்திரி குறித்து பல பதிவுகளில் நான் நிறைய விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அது பார்த்தாவே உங்களுக்கு எல்லா டவுட்டுமே வந்து கிளியர் ஆயிரும். இல்லை புதுசாக ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.